சக்தி. பெங்களூருவிலிருந்து ராஜேஷ் மௌனிகா தம்பதிகள் பிரகாஷ் நகர்ல இருக்காங்க. திருமணமாகி 5 ஆண்டுகள், குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு முடித்து 2வது மாதத்திலேயே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. 3 மாதம் சாப்பிட்டு 2 மாதம் கழிச்சு கரு தங்கியிருக்கு. தற்சமயம் அவங்க மனைவி 4 மாதம் கரு தங்கியிருக்கு, முழுகாமல் இருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சிப்பம் அரிசி எடுத்துட்டு வந்து அம்மனுக்கு காணிக்கை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காரு. அவரு யூடியூப்பை பார்த்துட்டு தான் நம்பிக்கையோட வந்திருக்காரு. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த தவ வாழ்க்கைக்கு இந்த சேலத்து மகமாயி கும்பப்படையில் சாப்பிட்ட அந்த நாள்ல இருந்து 5வது மாதத்துக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சிருக்காங்க. 3 அமாவாசை கும்பப்படையில் சாப்பிடணுங்கிறது ஐதீகம். இவங்களுக்கு 5வது மாதத்துல அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. இவங்க அவங்க மனைவியால் தற்சமயம் வெகு தொலைவில் டிராவல் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால இவர் மட்டும் வந்துட்டு நன்றி கடன் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்று இருக்காரு. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈரெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.